புருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் வீடு மேச ராசியா அமையுது, ரெண்டாம் வீடு பாத்தீங்கன்னா ரிஷப ராசியா அமையுது, ஏழாம் வீடு அப்படிங்கிறது துலா ராசியா அமையுது. அப்ப சுக்கிரனுக்கும் குருவுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கக்கூடிய பணம். சுக்கிரனினுடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சாதான் அதுக்கு வந்து லக்னத்துல எப்படி நம்ம பொருத்தி பாக்குறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். லக்னம் நல்லா இருந்தாதான், ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கோட்டையினுடைய ஒரு நுழைவாயில் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு சம்பந்தப்படுறாரு அப்படின்னா ஜாதகர் நிச்சயமாக அழகா இருப்பாருங்க. அப்ப நீங்க கேட்கலாம், சார் சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருந்தாரு, ஏன்னா ஒருவருக்கு மேஷ லக்னமா இருக்கு, ஒருவருக்கு மேஷ லக்னமா இருக்கு, லக்னத்துல சுக்கிரன் மேஷத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா நிச்சயமா அவர் அழகா இருப்பாரா அப்படின்னா அப்படி கிடையாது அப்படின்னு அர்த்தம். இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா முகத்தை பார்த்தாலே அப்படியே முரட்டுத்தனமா வச்சிருப்பாங்க, கெடா மீசெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப முரடா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் லக்னத்துல கண்டிப்பா சுக்கிரன் இருக்காது. ஸ்ரீமதே ராமானுஜாய. உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு, தென் குருகை குண்டோ ஒரு பாரதனில் ஒக்குமூர். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையில இருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. லக்ன சுக்கிரன் அல்லது லக்னத்தில் சுக்கிரன் என்ன செய்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த பதிவா இந்த பதிவு கண்டிப்பா இருக்குங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கிரகங்களினுடைய காரகத்துவம் தெரியும். அந்த காரகத்துவத்தை லக்னத்துல வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறது ஒரு குழப்பமாவே இருக்கும் சில பேருக்கு. என்னன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பதிவு போட்டிருக்கோம், லக்னத்துல குரு வந்து இருந்தா எப்படி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி. அந்த வரிசையில இந்த பதிவு அப்படிங்கிறது லக்ன சுக்கிரன் என்ன செய்வார் அல்லது என்ன தருவார் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த விஷயத்தை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா முதல் வீடு அப்படிங்கிறது மேஷ ராசியா அமையுது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் வீடு மேச ராசியா அமையுது, ரெண்டாம் வீடு பாத்தீங்கன்னா ரிஷப ராசியா அமையுது, ஏழாம் வீடு அப்படிங்கிறது துலா ராசியா அமையுது. அப்ப இந்த ரெண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் சுக்கிரன் வந்து அதிபதியா வர்றாருங்க. இது என்னுடைய முந்தைய பதிவுல நான் சொல்லியிருப்பேன், ஆணுக்கு சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் பதிவு இருக்கும். அதுல போய் பாத்தீங்கன்னா ஏன் இந்த மேஷ ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு அப்படிங்கிறது தெளிவான விளக்கம் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா இந்த மேஷம் அப்படிங்கிறது ஒரு ஆண் ராசி. ஏன்னா இதுக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய் பகவானா போறாரு. இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது தன்னுடைய மனைவியை குறிக்குது. இது ஆண் அப்படின்னா, அதாவது ஏழு அப்படிங்கிறது பார்ட்னர் அப்படின்னு அர்த்தம். பார்ட்னர் அப்படிங்கிறது ஒரு திருமண ஸ்தானம் அப்படின்னு எடுத்தோம்னா மனைவியை குறிக்குது. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஆணுக்கு பெண் அப்படிங்கிறதான் அந்த திருமணத்துக்கு அந்த ஜோடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அப்ப இதுக்கு வந்து சுக்கிரன் வந்து அதிபதியா வர்றாரு. அப்ப இந்த இடத்துல எதுக்கு சார் சுக்கிரன் வர்றாருன்னா, சுக்கிரன் வந்து தனக்காரகன் அப்படின்னு அர்த்தம். குருவும் தனக்காரகர் தான். அப்ப சுக்கிரனுக்கும் குருவுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கக்கூடிய பணம், இண்டிவிஜுவல் பணம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம செலவு பண்ணக்கூடிய பணம், நம்ம கிட்ட இருக்கக்கூடியதான லிக்விடேட் பண்ணக்கூடியதான ஒரு பணம் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆனா guru அப்படிங்கிறது பொது பணம். இப்போ உதாரணத்துக்கு பேங்க்ல வந்து ஒரு எஃப்டி நீங்க போறீங்கன்னா அது கிட்டத்தட்ட அந்த பணத்தை எடுத்து பேங்க்காரங்க பாத்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா பொது பணமா போயிடும். அது மட்டும் இல்லாம ட்ரெஷரியில இருக்கக்கூடிய பணம், கஜானாவில் இருக்கக்கூடிய பணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறையா நிறையா பொதுமக்களினுடைய ஒரு பணமா இருக்கும். அது ஒரு கூட்டு பணமா இருக்கும். அது வந்து குருவினுடைய ஒரு காரகத்துவம் அக்கௌண்ட் அப்படிங்கிறது. ஆனா சுக்கிரன் நீங்க ஒன்றும் அக்கௌண்ட் அப்படிங்கிறது காட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்க கையில 1000 ரூபா இருக்குன்னா அதுக்கு கணக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை, தாராளமா நீங்க செலவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் அந்த சுக்கிரன் வந்து தனக்காரகர். அதுதான் அந்த ரெண்டாம் இடத்துல நம்ம முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப அது மட்டும் இல்லாம சுக்கிரனினுடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சாதான் அதுக்கு வந்து லக்னத்துல எப்படி நம்ம பொருத்தி பாக்குறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இங்க பாருங்க, சுக்கிரனினுடைய சில காரகத்துவத்தை நான் வந்து பொதுவா வந்து பட்டியலிட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா இதோட மட்டும் நிக்காதுங்க, இதுக்கு அடுத்தும் நிறைய காரகத்துவம் இருக்கு சுக்கிரனுக்கு. இப்ப இந்த ஒரு வீடியோ பதிவுல ஒரு குறிப்பிட்ட காரகத்துவத்தை தான் நான் வந்து பட்டியலிட்டு இருக்கேன். இப்ப முதல்ல சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம முதல்ல முதன்மையாக ஞாபகத்துக்கு வரக்கூடியது அழகு அப்படிங்கிறது முதன்மையாக நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரணும். அப்ப லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறது ஒருவருடைய தோற்றம், ஒருவருடைய சிந்தனை, அனுபவிக்கும் யோகம், கேரக்டர், இதெல்லாம் பாத்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது நம்ம குறிக்காட்டும். இப்ப லக்னம் நல்லா இருந்தாதான், ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கோட்டையினுடைய ஒரு நுழைவாயில் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இப்போ கோட்டைக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும், சமையலறை இருக்கும், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த ஆடுகளம் இருக்கும், இதெல்லாம் கோட்டைக்குள்ள இருக்கும். பட் ஆனா அந்த கோட்டையினுடைய நுழைவாயில் அப்படிங்கிறதான் முக்கியம். அந்த நுழைவாயில் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும், அல்லது பாத்தீங்கன்னா அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். அதான் அந்த லக்னம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப லக்னத்துல சுக்கிரன் வந்து இருந்தாரு அப்படின்னா லக்னத்தோட சுக்கிரன், ஏன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க, சுக்கிரன் ஒன்னாம் பாவத்துக்கு சம்பந்தப்படுறாரு, சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு சம்பந்தப்படுறாரு அப்படின்னா ஜாதகர் நிச்சயமாக அழகா இருப்பாருங்க. ஏன்னா சுக்கிரனினுடைய முதன்மை காரகமே பாத்தீங்கன்னா அழகு அப்படிங்கிறதுதான். அப்ப ஜாதகர் நிச்சயமா பாக்குறதுக்கு அழகா இருப்பாரு. சார் அப்ப நீங்க கேட்கலாம், சார் சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருந்தாரு, ஏன்னா ஒருவருக்கு மேஷ லக்னமா இருக்கு, ஒருவருக்கு மேஷ லக்னமா இருக்கு, லக்னத்துல சுக்கிரன் மேஷத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா நிச்சயமா அவர் அழகா இருப்பாரா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன் இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா இந்த ராசியில 1.5 மாசம் இருப்பாரு. அப்ப இந்த 1.5 மாசத்துல நிறைய குழந்தைகள் பிறகு அப்ப எல்லாருமே என்ன அழகா இருப்பாங்க அப்படி கிடையாது. இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா டிகிரி அடிப்படையில பிரிக்கணும். இது உபநட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் லக்ன சப்ளாடு சுக்கிரனா வர்றாங்களோ, உபநட்சத்திர ரீதியாக சுக்கிரன் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த விஷயம் வந்து பொருந்தும். நம்ம கட்ட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு 5% தான் பொருந்தும். ஏன்னா அது சில பேருக்கு இயற்கையாகவே அமையும், உபநட்சத்திரத்துல சுக்கிரன் அப்படிங்கிறது இயற்கையாகவே அமையும் அப்படிங்கிறதுனால. அதனால உங்க ஜாதகத்தை கட்ட ரீதியா பார்க்காம டிகிரியின் அடிப்படையில பார்க்க பழகுங்க. டிகிரியின் அடிப்படையில பார்க்க பழகிட்டீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அப்ப அதன் அடிப்படையில லக்ன சப்லாடாக யாருக்கெல்லாம் சுக்கிரன் வர்றாரோ அவங்க நிச்சயமா பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப வந்து அழகா இருப்பாங்க. அதுக்கடுத்து சுக்கிரனினுடைய அடுத்த காரகத்துவம் என்ன சார்? பெண் அப்படின்றது. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு பெண் ராசி, அதாவது ஒரு பெண் கிரகம். அப்ப ஜாதகருக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இது வந்து ஒரு ஆண் ஜாதகமா இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், நிச்சயமா வந்து ஒரு கவர்ச்சி வந்து இருக்கும், பெண்கள் கிட்ட ஒரு கவர்ச்சி இருக்கும். அப்ப பெண்கள் பார்த்தாலே பாத்தீங்கன்னா ஐயோ இவர் என்ன இவ்வளவு அழகா இருக்காரு, ஸ்மார்ட்டா இருக்காரு அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம். ஆனா இதுவே ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரன் வருது அப்படின்னா அவங்களுடைய பெண்மை தன்மை அப்படிங்கிறது இன்னும் வந்து மெருகேறும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப பாத்தீங்கன்னா அந்த அழகு அப்படிங்கிறது கூடும், அந்த அந்த அப்படியே வெக்கப்படுறது, இன்னும் வந்து சைனஸ் இதெல்லாம் வந்து இன்னும் வந்து ஜாஸ்தியாகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா மென்மை அப்படின்னு கொடுத்துருக்கேன். மென்மைனா ஒண்ணும் கிடையாதுங்க, சாஃப்ட்னஸ் அப்படின்னு அர்த்தம். இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா முகத்தை பார்த்தாலே அப்படியே முரட்டுத்தனமா வச்சிருப்பாங்க, கெடா மீசெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப முரடா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் லக்னத்துல கண்டிப்பா சுக்கிரன் இருக்காது. அவங்களுக்கு வந்து செவ்வாயோ சூரியனோ ராகுவோ இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து இருக்கும். அப்ப சுக்கிரன் லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய முகமே காட்டி கொடுக்கணும். ரொம்ப அப்படியே சாஃப்டா இருக்கும், அவங்க முகமே சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி ரொம்பலாம் அவங்க முகத்துல பாத்தீங்கன்னா காயத்தழும்புகள் வந்து இருக்காது. அப்படியே ஒரு சாஃப்டான ஒரு ஃபேஸு, ஸ்கின் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து சாஃப்டா மென்மையா இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அழகா எடுக்கலாங்க. இதுதான் லக்னத்துல இருக்கக்கூடியதான சுக்கிரன் வந்து நமக்கு தருவாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா காதல். ஏன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அழகு மட்டும் கிடையாதுங்க. சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து காதலுக்கு உண்டான, ஏன்னா எந்த இடத்துல சாஃப்ட்னஸ், எந்த இடத்துல உணர்ச்சிகள் மென்மைத்தன்மை இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரசனை வந்து அதிகமாயிரும். அப்ப மென்மைத்தன்மை இருந்தாலே அந்த இடத்துல காதல் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மேக்கப். ஏன்னா சுக்கிரன் வந்து நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு அழகு சார்ந்த ஒரு கிரகம். அவ தன்னை அழகுபடுத்தி கொள்றதுல ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. தன்னை அழகு, இந்த மேக்கப் சாதனம், பவுடர் அடிக்கிறது, சென்ட் அடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் பிராண்டட் ஆடைகள். என்னன்னா இந்த காரகத்துவத்தை வச்சுதான் இந்த காரகத்துவம் எல்லாமே செயல்படுது. என்னன்னா தன்னை அழகுபடுத்தி கொள்ளுதல், இந்த பிராண்டட் ஆடைகளை வந்து அவங்க அணிஞ்சாங்க அப்படின்னா தன்னுடைய அழகை வந்து இன்னும் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல். சுக்கிரன் அப்படிங்கிறது ஆடை சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகர் அப்படிங்கிறனால டெக்ஸ்டைல் சம்பந்தமான ஃபீல்ட்ல போறாரு அப்படின்னா நல்ல வந்து நாலேஜ் இருக்கும் அவருக்கு. இப்போ இது அந்த ஒரு ஆண் ஜாதகமா இருந்துச்சு அப்படின்னா டெக்ஸ்டைல் துறையில இவர் போனாருன்னா ஆடை வடிவமைப்பு, ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது பூராமே சுக்கிரனினுடைய ஒரு காரகத்துவம் தான். அப்ப இந்த ஃபீல்ட்ல ஜாதகர் போனாரு அப்படின்னா நிச்சயமா அவருக்கு வந்து நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிறது அமையும். அதுக்கடுத்து சுக்கிரன் முக்கியமான விஷயம் பாருங்க, வண்டி வாகனத்துக்கு சுக்கிரன் தான் காரகம். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியும் ஜாதகர் வந்து தாராளமா போகலாம். இப்ப லக்னத்துல சுக்கிரன், லக்ன சப்லாடா சுக்கிரன் வர்றவங்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு 1க்கும் 4க்கும் சுக்கிரன் வந்து கனெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கிறோங்க. 1ஆம் பாவத்துக்கும் 4ஆம் பாவத்துக்கும் சுக்கிரன் கனெக்ட் ஆகுறாருன்னா சப்லாடு மூலியமாக நான் சொல்றேங்க, நல்லா இந்த இடத்துல நீங்க வந்து நல்ல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். நான் சொல்றது பூராமே சப்லாடு தியரி, உபநட்சத்திர கோட்பாடு. அப்ப 1ஆம் பாவத்துக்கும் 4ஆம் பாவத்துக்கும் சுக்கிரன் உபநட்சத்திர அதிபதியா வந்தாருன்னா ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்துல நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த புது மாடல் பைக்கு, ரேஸ் பைக்கு இதெல்லாம் வாங்கி ஓட்டுறதுல நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாச்சும் வாங்குவாரு அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அந்த வண்டி வாகனம், சொகுசு வாகனங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்புறம் தனக்காரகன் சுக்கிரன் வந்து பணத்துக்காக, பணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறைய தேவைப்படும். ஏன்னா இவங்களுக்கு வந்து செலவுகள் வந்து ஜாஸ்தி இருக்கும், நல்ல செலவு பண்ணுவாங்க இவங்கெல்லாம், செலவாளி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அதுக்கு தகுந்த பணமும் இவங்களுக்கு வந்து வரவா வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சுக்கிரனினுடைய சில காரகத்துவம் பாருங்க, வைரம். வைரம் அப்படிங்கிறது அந்த எலிமெண்ட் சம்பந்தமான விஷயத்துல வைரம் வந்து அணிஞ்சிக்கலாம். வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய ஒரு காரகத்துவம் தான். அப்ப இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. அப்ப இது வெறும் நம்ம வந்து கட்ட ரீதியா பாக்குறத விட உபநட்சத்திர ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜாதகரினுடைய தனித்துவம், இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வந்து மேம்பட்டு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த மாதிரியான அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமாக தைரியமாக சொல்லலாம், சார் உங்களுடைய கேரக்டர் வந்து இப்படிதான் இருக்கும், உங்களுடைய குணாதிசயம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது நின்ற நட்சத்திரம் பொறுத்தும் ஒரு சில விஷயங்கள் மாறும். இது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. டைரக்டா ஒரு கிரகம் ஒரு ராசியில உட்கார்ந்துருக்கு, ஒண்ணுல வந்து சுக்கிரன் இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாமே சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பொருந்தாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு லக்ன சப்ளாடா செவ்வாயா இருக்கும். அப்ப நிறைய கோக்காரரா இருப்பாரு. நம்ம பாட்டுல சார் நீங்க மென்மையா இருக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துல நம்ம தோத்து போயிடும். அதனால உபநட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கவனிச்சாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். இது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய உதாரண ஜாதகங்களோட நிறைய பதிவுகளை நம்ம இந்த யூடியூப் சேனல்ல பதிவிட்டு வர்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல்லையும் போய் பாருங்க, நிறைய உதாரண ஜாதகங்களோட நிறைய வீடியோஸ்க்கும் இருக்கும். நேரம் இருந்தா போய் பாருங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இந்த KP முறையை கத்துக்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.